ஒரே தேர்தல் என்ற அண்ணல் அம்பேத்கர் வடிவமைத்த அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு கொண்டு வந்துள்ள மசோதாவை, சட்டத்தை உடனே வாபஸ் பெறு. இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்த சட்டத்திற்கு எதிராக நாங்கள் போராடுவோம் என்ற முழக்கத்தோடு இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்துணை ஜனநாயக போராளிகளே, இந்த கல்மேடு பகுதியை சார்ந்த பொதுமக்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்கி பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தவனாக சில வரலாற்று செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லும் பொழுது இங்கே வேற ஒரு நாடு இருக்கிறதா? இந்தியா என்றால் ஒரே நாடு, நாடு என்ற சொல் என்பது தவறு. இது ஒரு தேசம், மாநிலங்களை ஒருங்கிணைக்கப்பட்ட தேசம். அதனால்தான் நீண்ட நாட்களுக்கு பிறகு மத்திய என்பதை மாற்றி ஒன்றியம் என்று சொல்ல பழகியிருக்கிறார்கள். அதேபோல் இந்திய நாடு என்பது அது நாடல்ல, மாநிலங்களை ஒருங்கிணைத்த தேசம் இது. அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லும் பொழுது வேற நாடு ஏதாவது இருக்கா? இந்தியாவில் 4 நாடு இருக்கா? இந்தியாவில் 2 நாடு இருக்கா? தென்னிந்தியா என்று சொல்லுவார்கள். ஆந்திராவையும் கேரளாவையும் தமிழ்நாட்டையும் தென்பகுதியிலே இருக்கக்கூடிய நாடுகளை தென்னிந்தியா என்று சொல்லுவார்கள், வட இந்தியா என்று சொல்லுவார்கள். ஆனால் இப்பொழுது நாடு நாடாகத்தான் இருக்கிறது, தேச தேசமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் இவர்கள் வந்து ஒரே நாடு என்று சொல்லுவது அவர்கள் இந்தியாவை சொல்லவில்லை, அவர்கள் பாரத நாட்டை சொல்லவில்லை. அவர்கள் ஒரே நாடு என்று மறைமுகமாக சொல்லுவது இது இந்துக்களுக்குரிய நாடாக இருக்க வேண்டும். அதைத்தான் இவர்கள் மறைமுகமாக சொல்லுகிறார்கள். இந்துக்கள் என்றால் இந்தியாவிலே இருக்கக்கூடிய 150 35 கோடி மக்கள் இந்துக்களா? இல்லை. அதில் குறிப்பிட்ட ஆரிய பார்ப்பன வகுப்பை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அவர்களுடைய பார்வையில் இந்துக்கள். RSS பார்வையிலே, பிஜேபியினுடைய பார்வையிலே இந்துக்கள் என்று சொல்வது அவர்கள் மட்டும்தான். அதனால்தான் இசையிலே மிகப்பெரிய மேதையாக இருந்த இளையராஜா அவர்களை ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலே தடுத்து நிறுத்தினார்கள். இந்த கரண்ட் செய்ததுனால உங்களுக்கு நான் சொல்றேன், எல்லா பேருமே இந்துக்கள் அல்ல என்பதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஆனால் இப்போது நடந்த செய்தி, அவர்களுடைய பார்வையில் யார் ஆரியராக இருக்கிறார்களோ, யார் பிராமணர்களாக இருக்கிறார்களோ, யார் பார்ப்பனராக இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இந்துக்கள். மற்றவர்கள் இந்துக்கள் என்ற போர்வையிலே அழைத்துக் கொள்வார்கள். இதுதான் ஆரம்பத்திலிருந்து RSS திட்டம். அந்த RSS அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய திட்டம். சரி, இந்த ஒரே நாடு ஒரே தேசம் எப்போது இருந்தது? இந்த நாட்டில 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததா? இல்லை. இந்த நாட்டை ஒருங்கிணைத்தவர்கள் யார்? எவன் ஒருவன் வரலாறை சரியாக படிக்கவில்லை இல்லையோ அவன் ஒரு வரலாறை எழுதவும் முடியாது, அந்த வரலாறை படைக்கவும் முடியாது. இந்த நாடு என்பது, இந்த தேசம் என்பது 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் சிதறுண்டு இருந்தது. முதல்ல அதை விளங்கிறேன். முதல்ல இது எப்படி உருவாச்சுன்னு தெரிஞ்சாதான் இதுக்கு என்ன பேர் வைக்கலாம், இதுக்கு எப்படி தேர்தல் நடத்தலாம், இதுக்கு எப்படி நிர்வாகம் கொண்டு வரலான்றதை நம்ம என்ன செய்ய முடியும், முடிவு பண்ண முடியும். இந்த நாடு என்பது 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் பல சமஸ்தானங்களாக பிரிஞ்சு கிடந்த நாடு. இது வந்து இதை யார் ஒருங்கிணைக்கிறார்கள்? என்னுடைய வயதில் இருக்கக்கூடிய வரலாற்று படித்தவர்களுக்கு தெரியும். முகலாய மன்னர்கள் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் இந்த நாட்டின் மீது படையெடுத்து வரும் பொழுது இந்த நாட்டை ஒருங்கிணைக்கிறார்கள். டெல்லியை தலைமையாக கொண்டு இந்த பிரிஞ்சு போன பாகிஸ்தானையும் சேர்த்து, பிரிஞ்சு போன வங்காளதேசையும் சேர்த்து, இலங்கையில ஒரு பகுதி எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைக்கப்பட்ட தேசமாக உருவாக்கியர் யார் என்றால் முகலாய மன்னர்கள். இந்த நாடு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால், பொன்னியின் செல்வன் படம் பார்த்தீங்களா, அதுல எடுத்தோடனே சொல்லுவாங்க, 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாடு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாடே மூணா இருந்துச்சு. இந்த பக்கம் சேர நாடு, அந்த பக்கம் சோழ நாடு, இந்த பக்கம் பாண்டிய நாடு, இந்த பக்கம் பல்லவ ராஜ்யம் என்று நான்காக தமிழ்நாடே இருந்துச்சுன்னா டோட்டல் இந்தியா எவ்வளவா இருக்குன்னு நீங்க யோசனை பண்ணிக்கோங்க. அப்படி இருந்த இந்த நாட்டை ஒருங்கிணைக்கிறார்கள் முகலாய மன்னர்கள். பாபர் ஒருங்கிணைக்கிறார். ஒரு சங்கிலி தொடர்பு மாதிரி. இதுக்கு ஆதாரமாக நம்ம இன்ற வழக்கத்துல நிர்வாக ரீதியா சொல்றோம் பாருங்க, வக்கீலு, வாய்தா, ஜெயிலு, பெயிலு, பஞ்சாயத்து, தாலுகா, ஜில்லா, இவை எல்லாமே ஆங்கில வார்த்தையும் கிடையாது, தமிழ் வார்த்தையும் கிடையாது, சமஸ்கிருத வார்த்தையும் கிடையாது. இது அரபும் உருதும் கலந்து வந்த வார்த்தை. பஞ்சாயத்து, இப்ப நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பஞ்சாயத்துக்கு உட்பட்டது. பஞ்சாயத்து அப்படின்னா என்ன? ஹிந்தி பேச தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பாஞ்ச் ஆத்மி, 5 நபர்கள் கொண்ட குழு. நீ என்ன செஞ்சுக்கோ, ஊருக்குள்ள நடக்கல அந்த பிரச்சனை. இன்னைக்கு பஞ்சாயத்துக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வேற பேர் வச்சிருக்காங்க.
யாராவது ஒரு ஆள் பஞ்சாயத்து பேசினா அதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்து, பணக்கட்டை வாங்கி கொண்டு பேசக்கூடிய பஞ்சாயத்துன்னு விளங்கி வச்சிருக்கோம் நம்ம. ஆனா பஞ்சாயத்து என்பது ஐவர் அடங்கிய குழு. உன்னால முடியலையா நீ தாலுகாக்கு போ, தாலுகால முடியல நீ ஜில்லாவுக்கு போ. இப்படி ஒரு சங்கிலி தொடர்புமான நிர்வாகத்தை வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அவங்களுடைய ஆட்சி காலம் முடியுது. அதுக்கப்புறம் வெள்ளையன் வரான். வெள்ளைக்காரன் வந்து என்ன செய்யறான்? ஒரு ஆல்டரேட் பண்றான். அவன் டோட்டல் இந்தியாவையும் கைப்பற்றி வந்து கிழக்கு இந்திய கம்பெனி என்ற பேர்ல நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்ம நாட்டுக்குள்ள இருந்த வளங்களை பூரா கொள்ளையடிச்சு அவன் நாட்டுக்கு அனுப்பி இந்த மக்களை ஒரு 50 ஆண்டு காலம் தான் எதிர்ப்போடு வாழ்ந்தான். நீங்க நல்லா வழங்கிக்கிறணும். திப்பு சுல்தான் காலத்துல இருந்து, மருதுபாண்டியர் காலத்துல இருந்து, மருதநாயகன் காலத்துல இருந்து, தீரன் சின்னமலை காலத்துல இருந்து, வீரன் அழகுமுத்துக்கோன் காலத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் தான் அவனுக்கு எதிர்ப்பு இருந்துச்சே தவிர 1908 இருந்து வரலாறு சரியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. திப்பு சுல்தான் கொல்லப்படுகிறான், மருதுபாண்டியர் தூக்கில இடப்படுகிறார்கள். அதுக்கு பின்னாடி வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கில இடப்படுகிறார். அதுக்கு பின்னாடி 1908ல இருந்து 1900 வரைக்கும் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் எந்த டிஸ்டர்பும் இல்லாம என்ன செய்யறான், இந்த நாட்டை வெள்ளையர் ஆண்டு. அப்பதான் ஒருங்கிணைக்கப்பட்ட நாடாக, ஒருங்கிணைக்கப்பட்ட தேசமாக முழுமையாக இந்தியா மாறுகிறது. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, 1900னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இந்திய காங்கிரஸ் தோன்றுது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தோன்றுது. சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து எல்லா மக்களுமே போராடி இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். இது ஒருத்தனுக்கு மட்டும் சொந்தமான நாடு இல்ல. நீங்க நல்லா வழங்கிக்கிறணும். பாரத் மாதாக்கு ஜெயன்னு கோஷம் போடுவோம். என்னமா இவர் தான் பாரத மாதாவை காப்பாத்துற மாதிரி. பாரத மாதாவை காப்பாத்தினவன் வேற, அந்த அம்மாவுக்கு சோறு போட்டவன் வேற, அந்த அம்மா இன்னும் காப்பாத்திட்டு இருக்கிறவன் வேற ஆளு. இவன் ஒரே ஒரு கோஷத்துல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு நாங்க தான் பாதுகாவலர்கள். ஆனாதான் எங்க பார்த்தாலும் பாரத் மாதாக்கு ஜெயன்னு சொல்றது. புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, அந்த நாட்டுடைய மக்கள் போராடி விடுதலை வாங்கிட்டாங்க. விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு சமஸ்தானத்தையே சேர்க்கிறாங்க. விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட என்ன சில பிரச்சனை வருது, நான் உன் கூட இருக்க மாட்டேன், நீ ஏன் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லி பிரச்சனை வரும் பொழுது விடுதலை அடைஞ்சவனே அங்க இருந்த காங்கிரஸ் தலைவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள், அதிகாரத்தில் இருந்தவங்க எல்லா பேரும் உட்கார்ந்து என்ன செய்யறாங்க, கூடி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட என்ன செய்யறாங்க, இந்த சமஸ்தானத்தை போல ஒருங்கிணைக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஒரு கொள்கை இருந்துச்சு ஆரம்பத்துல, அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடு. சொன்னது யாரு? அறிஞர் அண்ணா சொல்றாரு. எந்த அடிப்படையில சொல்றாரு? நான் முன்னாடி சொல்லக்கூடிய இந்த 4 மாநிலத்தையும் தமிழர்களும் மலையாளிகளும் தெலுங்கர்களும் பின்னி பிணைஞ்சு வாழும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடுங்கிறார். சுடுகாடு என்ன? நான் போர் செஞ்சு கலகம் செஞ்சு இந்த நாட்டை சுடுகாடை மாத்திருவேன், இல்லைன்னா சுடுகாட்டுக்கு போயிருவேன்னு அர்த்தம். அதுக்கு பேரு.
அப்ப அவரால் முடியல, அந்த செய்யல முடியல. அப்ப என்ன பாக்குறாரு, இது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கொள்கையை முடி வைக்கிறாரு. மாநிலத்தில் கூட்டாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. கோஷம் போட்டாங்களா இல்லையா? மத்தியில வந்து கூட்டாட்சி, மாநிலத்துல நாங்க சுயமாக இருப்போம் அப்படின்னு சொல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நாடு ஓடிட்டு இருக்கு. அப்ப உருவாக்கி என்ன செஞ்சுட்டாங்க, வச்சுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறம் 1950ல அரசியல் சாசன சட்டம் அமைச்சு அவங்க அவங்க தேசிய இனங்கள் எல்லாம் அவளுடைய உரிமையோட வாழ்ந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை அமுல்படுத்துறாங்க. இப்படியே ஒவ்வொன்றா வருது. இது ஒரே நாள்ல நடக்கக்கூடிய விஷயம் அல்ல, 1000 ஆண்டுகளாக நடக்கக்கூடிய விஷயம் இது. வந்து இவன் ஒரே நாடு ஒரே தேர்தலை மாத்தணும் நிக்கிறது முட்டாள்தனமான வேலை தான். அவனுக்கு என்ன இருக்கு? பிஜேபிக்கு கொள்கை என்ன இருக்கு? பாகிஸ்தான் ஒழிக பசுமாடு வாழ்க. வேற ஏதாவது கொள்கை இருக்கா? 2014ல இருந்து 5 வருஷம் இருக்கும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மசோதா பூரா நிறைவேற்றியாச்சு, ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் 5 வருஷம் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான மசோதா பூரா நிறைவேற்றியாச்சு. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லாதது, லிஸ்டே இல்லாத முன்னாடி சொன்னதை இப்ப ஏதாவது ஒரு அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக, அண்ணல் அம்பேத்கர் வடிவமைத்த அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக அதை சிதைப்பதும் அது எதிர்க்காக வேலை பார்க்கறதும் தான் இவங்களுடைய திட்டம். அதனால தான் அவனே வாய் உளறி சொல்லிட்டான் அமித்ஷா. நீ கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, மனசுக்குள்ள இருந்ததை வாயில வரும். நான் மனசுக்குள்ள என்ன பேசணும்னு நினைக்கிறேன்னா அதானே சொல்ல முடியும். நானு மனசுக்குள்ள வந்து உள்ள ஒண்ணு வச்சுட்டு போற ஒண்ணு பேச முடியாது, ரொம்ப நேரம் பேச முடியாது. அது மனசுக்குள்ள இருந்ததை பாராளுமன்றத்தில் சொல்லவுமே இன்னைக்கு பத்திக்கிட்டு எரியுது. அம்பேத்கர் அவமதிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. அம்பேத்கர் வடிவமைத்த அரசியல் சாசனத்தை தூக்கி போட்டுட்டு மனு தர்மத்தை கொண்டு வரணும், இந்த நாட்டை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கொள்கையை நிலைநிறுத்தணும். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே நிலைமை உருவாக்குன்றதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்ப இவன் என்ன செய்யறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த சட்டத்தை போட்டு இதை வந்து அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு மசோதாவை இவர்கள் வந்து நிறைவேற்றுகிறார்கள். அது வந்து சாத்தியமா? அது சாத்தியப்படுமா? அது வந்து சாத்தியப்படாது. அதை நம்ம அனுமதிக்கவும் கூடாது. அப்ப மாநிலத்துக்கு இருக்கிற சுயாட்சி என்பதை இவங்க என்ன செய்யறாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஓரளவுக்கு நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. 1956ல இங்கதான் நீங்க நின்று கவனிக்கணும் அன்பு உறவுகளை, 1956ல மொழிவாரி மாநிலங்களா பிரிக்கிறாங்க. மொழிவாரி மாநிலம், தமிழர்களுக்கு தமிழ்நாடு, மலையாளிகளுக்கு கேரளா, தெலுங்கர்களுக்கு ஆந்திரா அப்படின்னு சொல்லி இன ஒரு தேசிய இனத்தினுடைய அந்த மாநிலத்தை பிரிக்கிறாங்க. பிரிச்சு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு கொடி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? கேரளாவுக்கு ஒரு கொடி இருக்கு. இந்திய தேசிய கொடியை தவிர்த்து, இந்தியாவுக்குன்னு உள்ள ஒரு கொடியை தவிர்த்து தமிழ்நாட்டுக்கு ஒரு கொடி இருக்கு. ஆனா இங்க தமிழர்கள் அந்த கொடியை ஏற்ற முடியாது. நவம்பர் 1ஆம் தேதி வந்தா காவல்துறையோட சண்டை போட்டு, அரசாங்கத்தோட சண்டை போட்டு தான் அந்த தமிழர் நாட்டு கொடியை ஏற்ற முடியுமே தவிர சுதந்திரமாக ஏற்ற முடியாது. அங்கதான் இங்க சிக்கலே இருக்கு. கேரளாவில ஏத்துறான் கேரளா கொடிய, அந்த நாளை கொண்டாடுறான், ஆந்திரால ஏத்துறான். தமிழ்நாட்டுல ஏன் கொண்டாடவில்லை என்றால், இவங்க திராவிட நாடு என்ற போர்வையில எல்லா பேரும் வச்சிருக்கிறனால தமிழர்கள் கொடியை ஏத்துறதுக்கு தடை விதிக்குது, அரசாங்கம் தடை விதிக்குது. தமிழ்நாடுன்னு பேர் வச்சது இவங்க தான், அந்த கொடியை அறிமுகப்படுத்துறது இவங்க தான். அந்த கொடியை மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது அங்க என்ன சிக்கல் வருதுன்னா, அவங்களுடைய ஆட்சி அதிகாரம் அதை தடுக்குது. அப்ப இப்படி மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கொடியை கொடுத்து நீங்க சுய ஆட்சி நடத்தி கொள்ளுங்கள், நீங்க உங்களோட மக்களை பாதுகாக்கிறதுக்காக நீங்க என்ன செய்யுங்க, காவல்துறையை வைத்துக் கொள்ளுங்கள். நாங்க உங்களுக்காக முடியலையா, நாங்க கொஞ்சம் ராணுவத்தை உங்களுக்கு அனுப்புறோம், வருமான வரியை வச்சுக்கோங்க சொல்றாங்கல்ல. ஜிஎஸ்டி பேசினார்ல தோழர், மாநில வரி ஒண்ணு, மத்திய வரி ஒண்ணு. உழைக்கிறான் பாரு, நீ 25 ரூபா எடுத்துக்க, நான் 25 ரூபா கொண்டாந்து எடுத்துக்கிறேன். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையுமே சுயமாக ஆட்சி நடத்துவதற்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கு. இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துருச்சுன்னா அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த வார்த்தையே தப்பு. இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் 28 மாநிலங்களுக்கும் ஒரு பாராளுமன்றத்துக்கும் 9 யூனியன் பிரதேசத்துக்கும் ஒரு தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இருக்கிறதே மைனாரிட்டி அரசு, பிஜேபி இருக்கிறது என்ன மெஜாரிட்டி அரசா? இல்லை. இதை யாரும் சொல்றது இல்ல. 2006 கலைஞர் கருணாநிதி அவர்கள் பெரும்பான்மை இல்லாம 99 சீட்ல ஆட்சி அமைக்கும் போது ஜெயலலிதா அம்மையார் இறுதி வரைக்கும் என்ன சொன்னாங்க? மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி சொல்லி சொல்லி மக்கள்கிட்ட அதை கேவலப்படுத்துறாங்க. உண்மைதான். ஆனா இன்னைக்கு இருக்கிற அந்த மைனாரிட்டி அரசை யாருமே பேசுறது இல்ல. நம்மளுடைய ஜனநாயக போரால அதை பேசணும். பிஜேபி என்பது மெஜாரிட்டி அரசு அல்ல, அது ஒரு மைனாரிட்டி அரசு. நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு வாபஸ வாங்கினா நாளைக்கால கவுந்துரும். இந்த நிலைமை எப்ப வேணாலுமே ஏற்படலாம். நீங்க ஒரே நாடு ஒரு தேர்தல் வச்சிருங்க, 2026லயோ 2030 எல்லாமே மக்கள் வாக்களிக்க தயாராயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு தொங்கு பாராளுமன்றம் வருது, என்ன செய்வீங்க? எவனுமே ஆதரவு கொடுக்கல, கலைச்சிட்டு மறுபடியும் தேர்தல். அப்ப ஒரே நாடு இரண்டு தேர்தல். தமிழ்நாட்டுல 2006 நடந்த மாதிரி இப்பதான் 4 முனை போட்டி ஆயிருச்சு. திமுக அதிமுக தாண்டி 5 முனை போட்டியாக நிலவும் போது யாருக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, யார் யாரை கொள்கை ரீதியா ஆதரிக்கல, என்ன செய்வான்? மறுபடியும் ரீ எலெக்ஷன் வையி. அப்ப ஒரே நாடு ரெண்டு தேர்தல். 28 மாநிலத்துல 10 மாநிலத்தை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரே நாடு 10 தேர்தல் ஆட்டோமேட்டிக்கா அதுவே மாறி போகும். இந்த அடிப்படையே தப்பு முதல்ல. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற கோஷமே தப்பு முதல்ல. அவங்க என்ன செய்ய நினைக்கிறாங்க? ஆரம்பத்தில் சொன்னது போல ஒரே நாடு என்பது இந்தியாவாக இருக்கக்கூடாது, பாரதமாக இருக்கக்கூடாது. ஒரே நாடு என்பது என்னவா இருக்கணும்? இந்து நாடாக இருக்கணும். அதுக்குதான் மறைமுகமா இவன் சொல்றான். ஒரே தேர்தல் என்பது இப்ப முதலமைச்சர் பதவி இருக்கு பாருங்க, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தோன்னு சொன்னா ஒத்துக்கிற மாட்டான்ல.
ஸ்லோ பாய்சன் மாதிரி எடுத்தவனே சொன்னா ஒத்துக்கிற மாட்டான். கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ ஃபைன் ஏத்துற மாதிரி ஏத்தி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்க மாநில உரிமையை பறிக்கணும்னு சொல்றது வந்து ஒட்டுமொத்தமா கிடைக்கிறது இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா காவல்துறைக்கு இருக்கிற அதிகாரம், உள்துறை இலாக்காவுக்கு இருக்கிற அதிகாரம், முதலமைச்சர் இப்பயே முதலமைச்சரோட மல்லுக்கு நிக்கிறான் கவர்னர், பாத்தீங்களா இல்லையா? எதையுமே காது கொடுத்து வாங்குறது இல்ல. RSS பள்ளி பட்டையில இருந்து அவர் வந்தனால ஒரு மெஜாரிட்டியாக 117 சீட்டுக்கு மேல பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவோட அமைச்சிருக்கிற அரசாங்கம். நாங்க திமுக அரசு ஆதரிக்கிற ஆளுங்க கிடையாது. 25 ஆண்டுகளாக எங்களுடைய புரட்சியாளர் பழனிபாபா காலத்திலிருந்து நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தானே நம்ம மரியாதை கொடுக்குறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தானே அதுக்கு நம்ம வரி கட்டுறோம். எனக்கு பிடிக்காத முதலமைச்சராக இருக்காருப்பா, ஆனா வரி கட்ட மாட்டேன்னு சொல்லலையே. நாங்க அதை மதிச்சு வாழ்றோம். ஆனா அந்த கவர்னர் நியமன போஸ்டிங் என்பதனால 2.5 கோடி மக்கள் வாக்களிச்சு உட்கார வச்ச முதலமைச்சர் சொல்றத நியமன போஸ்டிங்க, நியமன போஸ்டிங் தான் கவர்னர் போஸ்டிங். ரப்பர் ஸ்டாம்ப் தான். இன்னும் சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க, எந்த மசோதாவுக்குமே கையெழுத்து போறது கிடையாது. முதலமைச்சரோட சரிசமமா மல்லுக்கு நிக்கிற கவர்னர் இப்பயே இருக்கும் பொழுது நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லி மாநில அந்தஸ்துல இருந்து முதலமைச்சருக்கு இருக்கிற பவரை கொஞ்சம் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அப்ப இது ஒரு அதிபர் நிலைமை தான் வரும். அமெரிக்கால இருக்கிற மாதிரி, இலங்கையில இருக்கிற மாதிரி. இலங்கையோட அதிபர் நிலைமை நீங்க கண்ணுக்கு முன்னாடி பாத்தீங்க. எங்களுடைய இன சொந்தங்கள் கொல்லப்பட்டாங்க. வேடிக்கை பார்த்த அரசாங்கம் என்னாச்சு? தமிழர்கள் எழுச்சியோடு போராடினாங்களா? இல்ல. இது காலத்துடைய கட்டாயம். அவனுடைய ஆட்சி சரியில்லாம அங்க இருக்கக்கூடிய இலங்கையை சேர்ந்த சிங்கள இன மக்களே அவனை அடிச்சு ஓட ஓட விரட்டி அதிபர் ஓடிவிட்டாரு சொல்ற அளவுக்கு கேவலமா ஆக்குனாங்களா இல்லையா? இதுதான் வரலாறு. அப்ப இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நம்ம சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்திய அரசியல் எதுக்குப்பா ஆல்டரேட் பண்றீங்க? அம்பேத்கரை விட பெரிய அறிவாளியா நீங்க? அவர் என்னைக்கு கொடுக்குறாங்க? 48ல கொடுக்குறாங்க அவர் கையில. அவர் 50ல தான் கொடுக்குறாரு. 2 ஆண்டு கால சட்ட வல்லுநர்களை வச்சு அதுக்கு அவர் தலைவர். இந்த அரசமைப்பு சட்டம் உருவாக்குறதுக்கு அவர் தலைவராக இருந்தார். எல்லா பேரையும் உட்கார வச்சு இந்த நாட்டுல கடவுள் இருக்குன்னு சொல்றவன் இருக்கான், இல்லைன்னு சொல்றவன் இருக்கான், இயேசுநாதரை கும்புறவன் இருக்கான், அல்லாஹ்வை தொழுகிறவன் இருக்கான், சாமியை கும்புறவன் இருக்கான். எல்லா பேருக்குமே பொதுவான ஒரு சட்டத்தை எந்த காலத்திலையுமே நடைமுறைப்படுத்தணும். அதிசயமா இருக்கும் நீங்க பார்க்கும்போது. கிரிமினல் சட்டமா அதுக்கு ஒரு சட்டம், சிவில் சட்டமா அதுக்கு ஒரு சட்டம், போக்குவரத்தா அதுக்கு ஒரு சட்டம். இப்படி வடிவமைச்சு கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த அரசியல் சாசன சட்டத்தை அடிப்படை அறிவே இல்லாதவன் இந்த RSS சங்கி அவன் என்ன செய்யறான்? மாத்தன்னு நினைக்கிறான், மாத்திக்கிட்டு இருக்கான். நாங்க சட்டத்தை மாத்தணும். எதுக்கு மாத்துறோம்னு கேட்கிறேன். சட்டம் அப்படியே தான் இருக்க வேண்டும். அம்பேத்கரை விட பெரிய அறிவாளி கிடையாது நீங்க. அப்ப இவன் மனு தர்ம சட்டத்தை உருவாக்கணும் தான் நினைக்கிறான். அதுக்காக தான் என்ன செய்யறான்? மறைமுகமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் உருவாக்குறான். அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக எவன் மக்களுக்கு எதிராக நீங்க வந்து ஒரு சட்டத்தை நீங்க வந்து ஏத்துறீங்களோ, அதை நடைமுறைப்படுத்துறீங்களோ, இலங்கையில அதிபருக்கு ஏற்பட்ட அதே கதிதான் இந்த பிஜேபியினுடைய அரசுக்கும் ஏற்படும் என்பதை நான் மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையாக பதிவு செய்கிறேன். நீங்க நினைக்கலாம், பெரிய பெரும்பான்மை யாரும் என்ன செய்யல, இதை எடுத்து பேசல, ஒரு சின்ன கூட்டம் நிக்கிறாங்க. தீப்பொறி எப்பவுமே சிறுசாக தான் ஆரம்பிக்கும். தீப்பந்தத்தை உருவாக்குறதுக்கு ஒரு தீக்குச்சி தான். தீக்குச்சி வந்து சிறுசாக தான் இருக்கும், தீப்பந்தம் அதோட கொஞ்சம் பெருசா இருக்கும். ஒரு ஊரை பற்ற வைக்கிறதுக்கு என்ன வேணும்? ஒரு தீக்குச்சி தீப்பந்தம் போதும். அதே மாதிரிதான் ஒரு தீப்பொறியாக எங்களுக்கு தெரிஞ்ச அறிவு சார்ந்த விஷயங்கள்ல இந்த மக்கள் மேல அக்கறைப்பட்டு கட்சியாக இயக்கமாக இருக்கக்கூடிய நாங்க இந்த ஞாயிற்றுக்கிழமையில விடுமுறை நாளில கூட கால் கடுக்க நின்று இந்த மக்கள் மன்றத்தில் செலவு செய்யறோம். இதுல சொல்றனால எங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும், இந்த நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். இங்க சாதி கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து எல்லாரும் சகோதரர்களாக அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இப்ப கேட்கறதுக்கு நன்றாக இருந்தாலும் அது சாத்தியப்படுறதுக்கு சரியில்லாதது, அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராது. அப்படி ஒரு நிலைமை வந்தால் இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற கொள்கை உருவாகும். அதை வந்து மக்கள் மன்றத்துல பேசுவதற்காக தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம முன்னெடுத்து நடத்துறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்திருக்கக்கூடிய பிற இயக்கத்தை சேர்ந்த சகோதரர்கள் இதே கோரிக்கையை முன்வைத்து அவர்களுடைய இயக்கத்தின் சார்பாக, அவர்களுடைய கட்சியின் சார்பாக நடத்த வேண்டும் என்பதை நான் கோரிக்கையாக வைத்து இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக போராளிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை புரட்சிகரமான வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.